Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக எப்படி வந்து உங்கள் பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து ரொம்ப பெஸ்ட்டாக நீங்கள் எப்படி வந்து நீங்கள் வந்து மேக் வந்து பண்றதுன்னு சொல்லிட்டு இந்த நம்ம வந்து முடிஞ்சால் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா உங்கள் அலைட் அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. இதுக்கான ஆப் லிங்க் வந்து உங்கள்கிட்ட எல்லாம் இன்ஸ்டாகிராம் சேனலோட பயோல வந்து டாப்பில் வந்து ஆப் லிங்க் வந்து கொடுத்துரு மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிக்க. ஒருவேளை உங்ககிட்ட இன்ஸ்டாகிராம் இல்லைனா டெலகிராம் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கிளிக் பண்ணி டெலகிராம் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா உங்களுக்கு வந்து ஆப்புக்கான லிங்க் இருக்கும். கிளிக் பண்ணி உங்கள்கிட்ட ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. இப்போ கீழே பார்த்தா க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் பர்சன் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணி வந்து வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இதுக்கான டேரக்ட் லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்காது. லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்துருக்கும். அதை வந்து பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணிவிட்டு அந்த புக் மார்க் ஆப்ஷன் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் வந்து கியூஆர் கோட் வந்து ஸ்கேன் பண்ணியிருந்தீங்கன்னா டேரெக்டாக இம்போர்ட் வந்து பண்ணிருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஃபாண்ட் லிங்க் இருக்காது. அப்போ நீங்கள் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வீடியோ வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு இதில் யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட்டுக்கான லிங்க் வந்து நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ணி இம்போர்ட் பண்ணால் மட்டும் தான் ஃபாண்ட் ஸ்டைல் வந்து பர்ஃபெக்டாக வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? ஃபாண்ட் வந்து இம்போர்ட் பண்ணிங்க. ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணினா கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு மேலே சம் குரூப் லேயர்லாம் கொடுத்து லிரிக்லாம் நான் வந்து ஃபுல்லாக ஃபுல் செட் பண்ணிட்டு இருப்பேன். இப்போ இந்த க்ரீன் கலர் இருக்கிற லேயர் வந்து ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் ஆட் பண்ண போகிற பிக்கை வந்து ஆட் பண்ணோம். என்னென்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ண சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பார்த்தா green colour plus and plus இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணி முடிச்சு பார்த்தா ரேஷியோக்கான ஆப்ஷன்லாம் வந்து இதில் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தா ஃபோர் is to five ratio சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்க. கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் க்ரீன் கலர் செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட் கீழே பார்த்தா கிரியேட் ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்கள். அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் ஆகும். நெக்ஸ்ட் இங்கே பார்த்தா ரைட் சைட் டவுனில் பார்த்தா ப்ளஸ் செகண்ட் போட்டு சர்க்கிள் மாதிரி அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா மீடியான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இங்கே ஃபோல்டர் நேம் போட்டு மேலே அந்த ஸ்கொயர் ஸ்கொயர் இருக்கிற வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மேலே பார்த்தா ஃபோல்டர் நேம் போட்டு யாராவது வந்து யாராவது கிளிக் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணிச்சுன்னா ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் ஆகி கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இருங்க இருங்க டேரெக்டாக ஆட் ஆகுது. பார்த்தீங்கன்னா பிக்கு செலக்ட் பண்ணி முடிச்சு இங்கே மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் பார்த்தா ஒரு ப்ளஸ் ஐக்கன் மாதிரி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணினா டேரெக்டாக பிக்கை வந்து ஆட் ஆகிடும். பிக்கை வந்து already four is to five ratio பிக்காக இருந்துச்சுன்னா அவுட்டரில் வந்து அப்படியே டேரெக்டாக உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். இங்கே பாருங்கள், ஃபில் ஆகிடும். ஃபோர் ஸ்ட் ஃபைவ் ரேஷியோ வந்து அது மாதிரி ஃபில் ஆகிடும். அதே மாதிரி வந்து ஃபோர் ஸ்ட் ஃபைவ் ரேஷியோ இல்லாமல் இருந்துச்சுன்னா அது மாதிரி அவுட்டரில் வந்து பிளாக் வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபில் வந்து பண்ணுறதுக்கு இந்த இமேஜுக்கான லேயர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணுங்கள். மேலே பார்த்தா ரேஷியோ பாருங்க த்ரீ டாட் பர் சர்க்கிளுக்காக அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பாஸ் ஏரியான்னு சொல்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து ஃபுல் ஸ்க்ரீன் செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் வந்து லைட்டாக பேக் வந்துட்டு இங்கே மேலே பார்த்தா செட்டிங் ஆப்ஷன் பார்த்தல ரைட் சைட் டாப் பார்த்தா ஒரு ஏற மாதிரி ஆப்ஷன், அந்த ஏரை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இங்கே பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் பாருங்க. கிளிக் பண்ணினா உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகும். ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி சேவ் பண்ணிட்டு க்ளோஸ் கொடுத்துக்கோங்களா. நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி அங்கே வந்து அந்த ப்ராஜெக்ட்லேயே டிலீட் பண்ணி டிலீட் பண்ணி ஒன்ஸ் வந்து டிலீட் பண்ணி டிலீட் பண்ணி எத்தனை பிக்கு வந்து இந்த இடத்துல ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்களோ எல்லா பிக்குமே அங்கே வந்து கிராப் பண்ணி கிராப் பண்ணி ஃபோர் ஃபைவ் ரேஷியோ பிக்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து கன்வெர்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து எடிட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பிக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிராப் பண்ணி முடிச்சிங்க. கீழே பார்த்தா இந்த குரூப்பான லேயரு, நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா க்ரீன் கலர் எல்லா லேயர்லுமே இந்த ஸ்டெப் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. இங்கே மட்டும் ஃபஸ்ட்டு வந்து இந்த குரூப் லேயர் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ரைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ளே பார்த்தா அந்த க்ரீன் கலருக்கான லேயர் வந்து இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சிம்பிளாக அந்த க்ரீன் கலர் எல்லா லேயருமே சிம்பிளாக லேயரை கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த நம்பர் மாதிரி போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் இருக்கா கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஃபோல்டர் நேம் வந்து ஷோ ஆகும். இல்லை மேலே இருக்க ஃபோல்டர் நேம் கிளிக் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் சூஸ் பண்ணினா நீங்கள் கிராப் பண்ண பிக் இருக்கும், செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் ஐன் கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக பிக் வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து செலக்ட் ஆகிடுங்க பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கு வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் ஆகிடும். இதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா லேயருமே ரீப்ளேஸ் பண்ணி முடிச்சிருங்க. முடிச்ச உடனே இங்கே மேலே பார்த்தா ஒரு கண்ணாகன் மாதிரி ஃபோட்டோ இந்த லேயருக்கான ஆப்ஷன் வந்து ஆஃப் இருந்துச்சு. அதை வந்து அந்த கண்ணாடி மட்டும் கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிட்டு எல்லாமே பிக்கை வந்து ரீப்ளேஸ் பண்ணி பண்ணி வந்து முடிச்சுட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட்டில் பார்த்தா சரி மேலே பட்டன் பாருங்கள், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. வீடியோ எடிட்டிங் பிடிச்சினா மறக்காம ஒரு லைக் வந்து பண்ணிவிட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான பெஸ்ட்டான வீடியோ உங்களை நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா.